வணக்கம். எழுத்தாளர் தோழர் ஓவியா அவர்கள் எழுதிய ஆதி பெண்ணின் அடி தேடி அப்படிங்கிற புத்தகத்தில் வருகிற அசாத்திய பெண்களின் கதை தொடர் இது. இன்று பெண் அரசி Hatshepsutடின் கதை.
ஒரு பண்டைய கால எகிப்திய சமுதாயத்துல கூட இதே கோட்பாடு தான் கிட்டத்தட்ட இருந்தது. அவங்களும் கடவுளர்கள் ஆண் பெண் அப்படின்னு ரெண்டு பேர் வச்சிருந்தாங்க. ஆண் கடவுள் ஆடம், பெண் கடவுள் ஈவில்ல நீத் அப்படிங்கிற பெண் கடவுள். இந்த நீத்தினுடைய வேலை படைப்பு வேலை, ஆண் கடவுள் ஆடமோட வேலை வந்து பராமரிப்பு வேலை அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஆண் கடவுள் பெண் கடவுள் ரெண்டு பேருக்கும் இது இது வேலை, படைப்பு தொழிலை பெண் செய்தால் அப்படிங்கிற கோட்பாட்டை கொண்ட ஒரு மதத்தை எகிப்திய பண்டைய எகிப்திய கலாச்சாரத்தில் அது இருந்துச்சு. அந்த எகிப்திய கலாச்சாரத்துல இருந்து வந்த ஒரு அரசியத்தான் இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறோம். அவங்க பேரு Hatshepsut அப்படிங்கிற அரசி. இவங்க ஒரு எகிப்திய அரசி. இவங்க வந்து குயின் ஆஃப் ஈஜிப்ட்னு சொல்றதை இவங்க விரும்பல. இவங்க ஃபீமேல் கிங் ஆஃப் ஈஜிப்ட், ராணி இல்ல, இவங்க ஒரு பெண் அரசி. இந்த எகிப்திய அரசி Hatshepsutோட அப்பா பேரு தட்மோஸ் ஒன், முதலாம் தட்மோஸ் அவர்தான். ஆஹ் இந்த முதலாம் தட்மோஸ் வந்து அவருடைய மகள், அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. Hatshepsut ஒண்ணு, த இரண்டாம் தட்மோஸ் ஒண்ணு. அந்த காலத்துல சகோதரர்களை திருமணம் செய்து கொள்ளும் வழக்கம் எகிப்தில் இருந்தது. சொத்துக்காக கூட இருந்திருக்கலாம். பெண்களுக்கு சொத்துரிமையெல்லாம் கூட அப்பவே இருந்தது. ஆஹ் அப்போ இந்த இந்த Hatshepsut வந்து அவங்களுடைய சகோதரன் இரண்டாம் தட்மோசையை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த இரண்டாம் தட்மோஸ் என்ன பண்றாரு, இவர் வேற ஒரு பெண்ணையும் திருமணம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை மூன்றாம் தட்மோஸ். இந்த குழந்தை ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும் போதே இரண்டாம் தட்மோஸ் இறந்து போயிடுறாரு. அவர் அரசராக இருந்தவர் அப்பாவுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் குழந்தை இறந்து போயிடுறாரு. அப்ப மூன்றாம் தட்மோஸ் ரொம்ப குழந்தையா இருக்கு. அப்போ இவங்க Hatshepsut ஆட்சிக்கு வர்றாங்க. இவங்க தான் பெண் அரசியாக வர்றாங்க. ஆனா அவங்க வரும்போதே தெளிவா சொல்லிடுறாங்க, அந்த குழந்தைய அது குழந்தையா இருக்குங்கிறதுனால அதோட இடத்துக்குலாம் நான் வரல. எப்படி என்னுடைய சகோதரனுக்கு எங்க அப்பாவினுடைய ராஜ்யத்தில் சரி பங்கு உரிமை இருந்ததோ அதே போல நானும் எங்க அப்பாவுக்கு நேரடி வாரிசு, அந்த உரிமையில் தான் நான் ராணி ஆயிருக்கேன், அரசி ஆயிருக்கேன் அப்படின்னு அவங்க வந்து தெளிவா சொல்லிட்டு தான் வந்தாங்க. அது மட்டும் இல்ல, பெண்கள் அரசியாக இருந்தா கூட மத குருவாக அவங்கள பெரும்பாலும் நியமிப்பதில்லை. ஆனா இவங்க வந்தவுடனே அதை உடைச்சு தூளாக்கி அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. எனக்கு கிடைக்காத உரிமையெல்லாம் நான் எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி இவங்களே தான் இவங்களுடைய ஆட்சியில் மத குருவாகவும் Hatshepsut தான் இருந்தாங்க. ஆஹ் அது மட்டும் இல்ல, அவங்க அவங்க வந்து கட்டடக்கலையில ரொம்ப ஆர்வம் மிக்கவங்களா இருந்தாங்க. அதனால நிறைய கோயில்களை கட்டினாங்க. அவங்களுக்கே நிறைய உருவச்சிலைகளை எல்லாம் அவங்க உருவாக்கிட்டாங்க. அதே நேரம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த உருவச்சிலையெல்லாம் பெண் வடிவத்துல என் வடிவத்திலேயே இருந்துச்சுன்னா, என் உருவத்திலே இருந்துச்சுன்னா அழிச்சாலும் அழிச்சு விடுவானுங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க இவங்களுடைய உருவச்சிலைகளை ஆண் போல பண்ண சொன்னாங்க. பொய் தாடியெல்லாம் வச்சு ஒரு ஆண் போல உருவாக்குங்க, ஏன்னா பெண் அப்படின்னா அதை அழிச்சாலும் அழிச்சிடுவாங்க. நம்ம இப்ப கூட சொல்லுவோம், ஹம் என்ன ஒரு பெண் வந்து ரொம்ப வீரமா அந்த பெண்ணுக்குன்னு ஒரு நளினம் அது இதெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அந்த நளினம்லாம் இல்லாம அவ ஒரு வித்தியாசமா இருந்தா உடனே நம்ம சொல்லுவோம் டாம் பாய்ஷா இருக்கா, ஆணை போல இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஏனோ அந்த பெண்ணே வீரமா இருக்கா அப்படின்னு நமக்கு சொல்ல மனசே வராது. எப்பவுமே நம்ம வந்து ஆணை ஒரு இலக்கணமா வச்சு அவரோடயே தான் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி இப்ப பிரச்சனை அன்னைக்கே Hatshepsutக்கும் இருந்திருக்கும் போல. அதனாலதான் அவங்க தன்னை ஒரு ஆண் போல உருவச்சிலைகளை வடிக்க சொன்னா அது வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு அவங்க நினைச்சு அதை பண்ணிருக்கலாம். இந்த Hatshepsut வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அவங்க ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கு பிறகு இந்த தட்மோஸ் த்ரீ அப்படின்னு அப்ப குழந்தையா இருந்த பிள்ளை வந்து பெரியவனாகி அவருடைய ஆட்சிக்கு வருது. வந்தவுடனே அவர் செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? இந்த நம் வம்சத்தில் ஒரு பெண் அரசி இருந்ததற்கான அத்தனை அடையாளங்களையும் அழிக்க வேண்டும் அப்படின்னு அவர் நினைச்சு இவங்களுடைய உருவச்சிலைகள் அத்தனையும் அவர் அழிச்சார். என்னென்ன தடயம் இருந்துச்சோ வரலாற்றை கூட மாத்தி எழுதினார். தட்மோஸ் ஒன்னுக்கு பிறகு தட்மோஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் தட்மோஸ் மூன்று, அப்படித்தான் வரலாறை மாத்தி எழுதினாரு. ஆஹ் Hatshepsut அப்படின்னு ஒருத்தங்க ஆட்சி செஞ்சதுக்கான தடயமே இல்லாம எல்லாத்தையும் அழிச்சாரு தட்மோஸ் மூன்று, மூன்றாவது தட்மோஸ் அவர்கள். அதுக்கு பிறகு இந்த இப்படி ஒரு அரசி எகிப்துல மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தாங்க அப்படிங்கிறது இப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வரலாற்று ஆசிரியர்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தடயங்கள் அழிக்கப்பட்டன. கடைசியா ஒரு பிரிட்டிஷ் தொல்பொருள் ஆய்வாளர் அவர்தான் டேரில் பஹ்ரி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்த ஒரு கோவில்ல சித்திரங்களாக இந்த பெண்ணினுடைய வாழ்க்கை வரையப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஓ இந்த வம்சத்தில் ஒரு பெண் ஆட்சி செஞ்சிருக்கிறா அப்படிங்கறது தெரிஞ்சு, இந்த அவங்கெல்லாம் எகிப்தியர்கள் மம்மி மாதிரி புதைத்து வைப்பவர்கள் தானே உடல்ல எல்லாம். அந்த அரசு அரசாங்கத்தில் உள்ளவர்கள், அரசர்கள், அரசு குடும்ப அரச குடும்பத்தினருக்கு வந்து ஒரு சிறப்பு மரியாதையோடு அந்த மம்மிகள் செய்யப்பட்டிருக்கும். அதை தேடி போய் அதில் ஒரு பெண் உருவை அவர் கண்டுபிடிச்சு எடுத்து, இந்த அம்மாவுடைய உடலை அவர் கண்டுபிடிச்சு எடுத்து, இவங்க ஐம்பது வயசுல எலும்புருக்கி நோயால இறந்து போயிருக்கலாம் அப்படிங்கிற வரைக்கும் இந்த அம்மா இந்த Hatshepsutஐ பத்தி அத்தனை தகவல்களையும் அந்த வரலாற்று ஆசிரியர் இப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டுல தேடி இந்த உலகத்துக்கு அவர் தந்தாரு. இன்னைக்கும் கூட இவங்க உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இந்த பெண் சிலை, இது வந்து நியூயார்க் மியூசியத்துல Hatshepsutோட சிலை இருக்கு.
இவங்கதான் அந்த எகிப்திய அரச அரசில் இப்ப இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்த அந்த பெண். இவங்களை படிச்சப்போ எனக்கு நம்முடைய ராஜராஜ சோழன் தான் நினைவுக்கு வந்துச்சு. உடனே நானும் ஆணோட ஒப்பிடுறேன்னு நினைக்காதீங்க, அதுக்காக இல்ல. இவ அவரும் எவ்வளவு கோயில்ல அவர் பெரிய கோயில் கட்டினாரு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வரலாறு அப்படி புகழ்ந்து அந்த இனத்தில் நான் பிறந்தது எனக்கு பெருமை அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒரு ஆண் செய்யும் போது கொண்டாடுறோமே, அதே ஒரு பெண் செய்யும் போது அவளுடைய வரலாற்றை அழிச்சிடணும், அவ இருந்ததுக்கான தடயமே இருக்கக்கூடாதுன்னு மூவாயிரம் வருஷமா அவளை கண்டுபிடிக்கவே முடியாம பண்ணியிருக்காங்களே, அப்போ எவ்வளவு பெரிய அவலம்ல அப்படின்னு தோணுச்சு. இதுதான் Hatshepsutனுடைய வரலாறு.
தொடர்ந்து கேளுங்கள் அடுத்த வாரம் Cleopatra the cleverest. Don't miss it.